வணக்கம் நண்பர்களே, குரல் ஹேமலதா ரமேஷ். இன்னைக்கு நாம பார்க்க போற கதை நான் நேசிக்கும் பெண் நீயடி பாகம் நான்கு. வாங்க கதைக்குள்ள போவோம். சக்தி ஸ்கூட்டியை தாங்கள் செல்லும் பாதையை தாண்டி வேறு எங்கோ கூட்டிச் செல்வது போல தோன்ற அக்னி வண்டியை நிறுத்தச் சொல்கிறாள். அக்னி, சக்தி வீட்டிற்கு செல்லாமல் எங்கு செல்கிறாய்? சக்தி, அருகில் உள்ள கோவிலுக்கு செல்லலாம். அக்னி, நான் கோவிலுக்கு சென்று இரண்டு வருடங்கள் ஆகிவிட்டது சக்தி. சக்தி, கடவுள் மீது உனக்கு என்ன கோபம்? அக்னி, எல்லாம் தெரிந்த நீயே என்னிடம் இவ்வாறு கேட்கலாமா சக்தி? நான் எவ்வாறெல்லாம் விரதம் இருப்பேன் உனக்கே தெரியும். எந்த கடவுளும் எனது தந்தையை திருப்பித் தரவில்லையே, பிறகு எதற்காக நான் கோவிலுக்கு செல்ல வேண்டும், சாமி கும்பிட வேண்டும்? அக்னி, அப்பா மருத்துவமனையில் இருக்கும்போது நான் வேண்டாத தெய்வம் இல்லை. ஆனால் எந்த தெய்வமும் செவிசாய்க்கவில்லை எனது வேண்டுதலுக்கு. சக்திக்கு அக்னி நிலைமை புரிந்ததால் கோவிலுக்கு வேண்டாம் என்று கூறிவிட்டு அருகிலிருந்த பூங்காவிற்கு அழைத்துச் சென்றாள். மாலை நேரம் என்பதால் பூங்காவின் வண்ண வண்ண மொட்டுக்கள் பூக்களின் நடுவே இருப்பது போல குழந்தைகள் அங்கும் இங்கும் ஓடியாடி கொண்டு விளையாடி கொண்டிருந்தனர். அவர்களது தாய்மார்களும் குழந்தைகளுடன் குழந்தையாய் குழந்தைகளை துரத்தி கொண்டிருந்தனர். அக்னி மற்றும் சக்தி இருவரும் பூங்காவில் அமைக்கப்பட்டிருந்த சிமெண்ட் பலகை ஒன்றில் அமர்ந்தனர். சக்தி அக்னியிடம் நேரடியாக விஷயத்திற்கு வந்துவிட்டாள். சக்தி, அக்னி, நீ அபிஷேக் அண்ணா மீது கோபமாக உள்ளாயா அல்லது காதலாக உள்ளாயா? எனது பார்வைக்கு நீ அண்ணா மீது காதல் மட்டுமே கொண்டுள்ளாய். எனக்கு தெரிந்து கோபம் என்ற முகமூடி அணிந்து உன்னை நீயே ஏமாற்றிக் கொண்டிருக்கிறாய். அக்னி தனது மௌனத்தை ஆயுதமாக பயன்படுத்த எண்ணி அமைதி காத்தாள். அவளுக்கு தெரியும் இப்போது பேச ஆரம்பித்தால் பூங்காவில் கதறி அழுது விடுவோம் என்று. அரை மணி நேரம் கழிந்ததுதான் மிச்சம். ஆம் இல்லை என்ற பதில் கூட அக்னியின் வாயிலிருந்து வரவில்லை. சக்தியின் பொறுமை எப்போதோ போய்விட்டது. அப்ப நீ எனக்கு ஒரு பதில் மட்டும் சொல். அபிஷேக் அண்ணாவை நீ காதலிக்கிறாயா இல்லையா? அக்னி, இப்போது மட்டுமல்ல, எப்போதும் நான் அவனை காதலிக்கிறேன். போதுமா? வா, வீட்டிற்கு செல்லலாம் என்று சக்தியின் பதிலை கூட எதிர்பார்க்காமல் தன் ஸ்கூட்டி நின்ற இடத்தை நோக்கி விரைந்தாள். கல்லூரியில் அபிஷேக் தனது ஆளுமையுடன் ஆசிரியர்கள் அனைவரிடமும் பேசிக் கொண்டிருந்தான். அபிஷேக், ஹலோ ப்ரொஃபசர்ஸ், உங்கள் அனைவருக்கும் இந்த கல்லூரி பற்றி நன்றாக தெரிந்திருக்கும். எனது தாத்தா நிறைய தொழிலங்கள் நடத்தி வந்தாலும் அவர் இந்த கல்லூரியை தனது கண்ணா கருதினார். எத்தனையோ மாணவிகள் வெளியூர் சென்று படிக்க முடியாத காரணத்தால தங்களது மேற்படிப்பை தொடராமல் தனது படிப்பு ஆசை நிறைவேறாமல் இருப்பதை கேள்விப்பட்டு அவர்களுக்காகவே கட்டப்பட்டதுதான் இந்த கல்லூரி. ஆனால் அப்படிப்பட்ட கல்லூரியில் சில வருடங்களாக சரியான முறையில் மாணவர்கள் சேர்க்கை நடைபெறுவது இல்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. கல்லூரியின் முதல்வர் சற்று படபடப்பாக, சார், நாங்கள் என்ன பண்ண முடியும்? சில மாணவர்கள் பல பெரிய அரசியல்வாதிகளோட ரெக்கமெண்டேஷன் மூலம் வருகின்றனர். அப்படி வருபவர்களுக்கு நாம் முன்னுரிமை கொடுக்கவில்லை என்றால் அவர்கள் நமது கல்லூரிக்கு தொடர்ந்து டார்ச்சர் கொடுப்பார்கள். உங்கள் தாத்தா இருந்தவரை இந்த பிரச்சனை அனைத்தையும் அவர்தான் பார்த்து கொண்டார். அவருக்கு பயந்து யாரும் இங்கு பிரச்சனை பண்ண மாட்டார்கள். ஆனால் உங்கள் தாத்தா இறந்தவுடன் மறுபடியும் இது போன்ற அடாவடித்தனங்கள் அதிகமாகிவிட்டன.
என்று தனது பக்க நியாயத்தை பேசினார். அபிஷேக், எனது தாத்தாவின் ஆசை நன்றாக படிக்கக்கூடிய வசதி குறைந்த மாணவ மாணவிகள் தங்கள் கனவுகளை நிறைவேற்றிக் கொள்ள தானும் ஒரு கருவியாக இருக்க வேண்டும் என்பதுதான். அதனால் இனிமேல் யார் வந்து என்ன சொன்னாலும் நீங்கள் கேட்க வேண்டாம். எந்த பிரச்சனை என்றாலும் என்னிடம் அனுப்புங்கள், நான் அவர்களுக்கு புரிய வைக்கிறேன். பின்னர் ஜெசிகா மேடமை அபிஷேக் பாராட்டினான். அவரது கற்பித்தல் திறன், நுணுக்கங்கள் அனைத்தையும் பாயிண்ட் பாயிண்டாக மற்ற ஆசிரியர்களுக்கும் விளக்கினான். இனிமேல் எந்த நேரமும் எந்த வகுப்பா இருந்தாலும் தான் வந்து கவனிப்பேன் என்று கூடுதல் தகவலையும் தெரிவித்தான். அக்னி மற்றும் சக்தி இருவரும் தங்களது வீட்டிற்கு சென்றனர். சக்தி தெளிந்த மனதுடனும் அக்னியோ மேலும் குழப்பத்துடனும் தனது வீட்டிற்கு சென்றாள். சக்தி தனது வீட்டிற்குள் சந்தோஷமாக செல்கிறாள். அப்போது அவளது தந்தை அவளை நிறுத்துகிறார். குமார், பாப்பு, என்ன காலேஜ்லேருந்து வரும்போது ஏதோ படித்து நிறைய எனர்ஜியை வேஸ்ட் பண்ணிட்டு வர மாதிரி ஒரு ஃபீலிங் உன்னிடம் முகத்தில் தெரியுது. ஆனா இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? தௌசண்ட் வாட்ஸ் பல்பு போல முகம் பிரகாசமா உள்ளது என்று தலையை வருடி விட்டார். சக்தி, ஆமாப்பா, இன்றுதான் உங்கள் செல்ல பொண்ணு அவள் மனதில் உள்ளதை சொல்லியிருக்கிறாள். அப்போது அங்கு வந்த மதி, சக்தியின் அம்மா, என்னடி சொல்ற என்று கேட்டுக்கொண்டே அவளுக்கான காஃபியை அவளிடம் கொடுக்கிறார். மதி, அக்னி அப்படி என்ன சொன்னா உன்னிடம்? சக்தி அக்னி கூறிய அனைத்தையும் தனது பெற்றோர்களிடம் சொன்னாள். அதை கேட்டுக்கொண்டிருந்த பெரியவர்கள் யோசனையாக அமர்ந்திருந்தனர். குமார், எப்படி அவளுக்கு உதவுவது என்று ஒன்றும் புரியவில்லை. இது அவர்கள் வாழ்க்கை, அதை அவள்தான் முடிவு செய்ய வேண்டும். இதில் யாருடைய தலையீடும் இருக்கக்கூடாது. சக்தி, அது நீயாக இருந்தாலும் சரி, அவள் மனதிற்கு எது சரியென்று படுகிறதோ அதையே செய்யட்டும். நீ அவளை கஷ்டப்படுத்தி விடாதே என்று கூறிவிட்டு தனது அறையை நோக்கிச் சென்றார் கனத்த மனதுடன். மதி, சக்தி, அப்பா சொல்றது சரிதான். அக்னி புத்திசாலி பெண், அவள் வாழ்க்கையை அவள் சரி செய்து விடுவாள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அது மட்டுமின்றி அக்னி அம்மா கூட கூறினார்கள், அபிஷேக் தினமும் அவருக்கு அழைத்து பேசுகிறான் என்றும் முன்பை போல இல்லை, மிகவும் மாறிவிட்டான் என்றும். அதனால் நீ கவலைப்படாதே, அவள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அக்னி வீட்டின் உள்ளே நுழையும் போதே அவளது அம்மா அவளை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தார். அக்னி தனது அன்னையை பார்த்ததும் தனது சோக முகத்தை மாற்றி புன்னகை முகமாய் அவருக்கு காட்சியளித்தாள். அக்னியின் தந்தை மறைவிற்கு பின் தனது தாயை சந்தோஷமாக வைத்துக் கொள்வதே அக்னியின் தலையாய கடமையாக இருந்தது. அதனால் அவர் முன் தன் சோகத்தை மறைத்துக் கொள்வாள். அக்னி தனது தாய் வாசலையே பார்த்து கொண்டிருப்பதை பார்த்துவிட்டு, என்னம்மா நான் வந்துவிட்டேன், பிறகு என்ன என்று கூறினாள். அக்னியின் தாய் அமிர்தம். பெயருக்கு ஏற்றது போல் அமிர்தம்தான். அவரது வாயிலிருந்து வரும் வார்த்தைகள் அடுத்தவர்களுக்கு அமிர்தமாகவே இருக்குமே தவிர என்றும் விஷமாகாது. அப்படிப்பட்டவர் அமிர்தா. அன்னையிடம் சிறிது நேரம் பேசிவிட்டு தனது அறைக்கு சென்று விட்டாள் அக்னி. சிறிது நேரத்திற்கு பின் அவளது அன்னை அமிர்தா அழைக்கவும் தனது உடையை மாற்றிக்கொண்டு கீழே வந்தாள் அக்னி.
அமிர்தா கையிலிருந்த பஜ்ஜியை தனது மகளிடம் கொடுத்து கொண்டே, வரும் ஞாயிற்றுக்கிழமை நம் பிரியாவிற்கு திருமணம். உனக்கு ஞாபகம் இருக்குதா அக்னிமா? அக்னி ஒரு மாதத்திற்கு முன் தன் வீட்டிற்கு வந்த தன் சொந்த அத்தை நினைவுக்கு வந்தாள். அவரின் மகள்தான் பிரியா. அக்னியின் நினைவு பின்னோக்கி சென்றது. அன்று கல்லூரியிலிருந்து வீட்டிற்கு வந்தபோது அவளின் அத்தை லசிகா தனது தாயிடம் பேசிக் கொண்டிருப்பதை பார்த்து கொண்டே உள்ளே நுழைந்தாள் அக்னி. தேளின் கொடுக்கில்தான் விஷம் இருக்கும் என்பதில்லை. இந்த லசிகா பேச்சிலும் செயலிலும் தேலை விட மிகவும் கொடியவர். அக்னியின் தந்தை அபினவ் சொந்த தங்கைதான் இந்த லசிகா. அபினவ் தனது சொந்த தங்கையை விட லட்சுமி அபிஷேக்கின் அம்மா மிகுந்த பாசம் வைத்திருந்தார். அதற்கு காரணம், அவர் சக்கரவர்த்தியை திருமணம் செய்து வரும்போது தான் அனாதை ஆசிரமத்தில் இருந்து வந்தவள் என்று கூறி கலங்கிய போது லட்சுமியின் கைகளை பிடித்த அபினவ், உனக்கு இந்த அண்ணன் இருக்கிறான், இனிமேல் யாரிடமும் நீ அனாதை என்று கூறக்கூடாதென்று அன்று கூறிய வார்த்தைகளை கடைசி வரை கடைபிடித்தவர் அபினவ். சக்கரவர்த்தியின் மீது காதல் கொண்ட லசிகா தனது காதலை அவரிடம் தெரிவித்த போது நண்பனின் தங்கை என் தங்கை என்ற ஒற்றை வார்த்தையில் அவளை நிராகரித்தார். அதனை கேள்விப்பட்ட அபினவ் தனது தங்கைக்கு நல்ல இடத்திலேயே திருமணம் செய்து கொடுத்தார். ஆனாலும் லட்சுமி மீது இவளுக்கு எப்போதும் ஒரு பொறாமை இருந்து கொண்டே இருந்தது. வாசலில் அக்னி நிற்பதை பார்த்த லசிகா வேண்டுமென்றே அமிர்தாவை வருத்தப்படச் செய்ய அக்னியின் திருமணத்தை பற்றி பேச ஆரம்பித்தார். அண்ணி, நான் சொல்றேன் என்று வருத்தப்படாதீர்கள். இப்படி அக்னி வாளாவெட்டியாக நம் வீட்டில் இருப்பது நல்லதல்ல. சீக்கிரம் வேறு திருமணம் முடித்து வையுங்கள். நம் குடும்பத்தில் யாரும் இப்படி இல்லை. யார் செய்த பாவமோ இவளது வாழ்க்கை இப்படி ஆரம்பித்த உடனேயே முடிவடைந்து விட்டது என்று தன் மனம் போன போக்கில் பேச ஆரம்பித்தார். அக்னி கோபத்தில் பேச வரும்போது அமிர்தா அவளது கைகளை பிடித்து அமைதிப்படுத்தி விட்டார். அப்படிப்பட்டவர் குடும்ப திருமணத்திற்கு செல்ல வேண்டுமா அம்மா என்று கேள்வி எழுப்பினாள். அமிர்தா, நம்ம அப்பா தான் பிரியாவிற்கு தாய்மாமன். எந்த உறவை விட்டு கொடுத்தாலும் கொடுக்கலாம். ஆனால் தாய்மாமன் உறவை மட்டும் என்றும் விட்டு கொடுக்க கூடாத உறவு. அப்பா இருந்து என்ன சீர் செய்திருப்பார்களோ அதே போல் நாம் செய்ய வேண்டும் அக்னி. இவ்வாறு கூறிய பின்தான் வரமாட்டேன் என்று கூறினாள். பின் தாய் வருத்தப்படுவார் என்று அறிந்தே அக்னி திருமணத்திற்கு செல்வதற்கு சம்மதித்தாள். அமிர்தா, அக்னி, இன்று உனக்கு இரண்டாவது திருமண நாள். அதனால் குளித்துவிட்டு வந்து சாமிக்கு விளக்கேற்றி வைத்துவிடு. அக்னி ஒரு புன்னகையை பதிலாக தந்துவிட்டு தனது அறையை நோக்கி சென்று விட்டாள். அக்னி சென்ற சிறிது நேரத்தில் அபிஷேக்கின் கார் அக்னி வீட்டின் வாயிலில் நின்றது. இரண்டு வருடங்கள் கழித்து இப்போதுதான் இங்கே வருகிறான். அபிஷேக்கின் கைகள் தானாக நடுங்கியது. கண்கள் கலங்க காரின் கதவை அவனால் திறக்க முடியவில்லை. அபிஷேக்கின் மனம் இப்படியே சென்று விடலாம், என்னால் உள்ளே செல்ல முடியாது. இன்னொரு மனமோ இப்படி நீ இங்கு வராமல் எப்படி அக்னியின் மனதை மாற்றி உன் மனைவியாக்க முடியும்? அபிஷேக் அப்படியே ஸ்டாரிங் மீது தலையை தாழ்த்தி கொண்டான். எவ்வளவு நேரம் இப்படியே இருந்தான் என்று அவனுக்கே தெரியவில்லை. அமிர்தாவின் அழைப்பினிலே நடப்பிற்கு வந்தான். இந்த இரண்டு வருடங்களாக தினமும் அமிர்தாவிடம் தொலைபேசியில் பேசிவிடுவான் அபிஷேக். ஆனால் இப்போதுதான் நேரில் பார்க்கிறான்.
இன்று அமிர்தாவின் முகத்தை பார்த்த அபிஷேக்கால் அவனது வேதனையை தாங்க முடியவில்லை. எப்போதும் மஞ்சள் நிறமாய் பெரிய குங்குமம் நெற்றிக்கு நடுவே என்று தெய்வீக கலையாக இருப்பவர் இன்று வெற்று நெற்றியாய் கழுத்தில் எதுவும் இல்லாமல் இருப்பவரை பார்த்து அவரது காலை பிடித்து கதறினான். அமிர்தா முதலில் பதறிவிட்டார். பின்னர் சமாளித்து கொண்டு அவனை எப்படியோ தேற்றி வீட்டின் ஹாலில் உள்ள சோஃபாவில் அமர வைத்தார். அபிஷேக், அத்தை, என்னால் உங்களை இப்படி பார்க்க முடியவில்லை. இதற்கு நானும் ஒரு வகையில் காரணம்தானே. அதற்கு மேல் அவனால் பேச முடியவில்லை. வார்த்தைகள் தடைபட்டு நின்றுவிட்டது. அமிர்தா, அபிஷேக், நீ எதுக்கும் கலங்கக்கூடாது. அவரின் மறைவு கடவுளின் சித்தம். பூமியில் பிறந்த அனைவரும் ஒரு நாள் அவரின் பாதம் சென்றடைவோம். அதுவே நமது கர்மா. இதில் நீ குற்ற உணர்வு கொள்வதற்கு எதுவும் இல்லை. அது மட்டுமின்றி அவருக்கு அனைத்து காரியங்களையும் செய்து அவரின் ஆன்மா சாந்தியடைய செய்தவன் நீ. உனது மாமா உனக்கு மகனாக பிறப்பார், கவலைப்படாதே என்று அவனை ஒருமாறு தேற்றி சிற்றுண்டி வழங்கினார். சிறிது நேரத்துக்கு பின் அக்னியின் அறையை நோக்கி அனுப்பி வைத்தார். அபிஷேக் அறை கதவை திறக்கவும் அக்னி பாத்ரூம் கதவை திறந்து கொண்டு வெளியில் வரவும் சரியாக இருந்தது. இருவரும் ஒரு சேர திரும்பிக் கொண்டனர். அபிஷேக் மனதில், கல்யாண நாள் அதுவுமா இந்த மாதிரி ஒரு கிஃப்ட் என் பொண்டாட்டி தருவா என்று எதிர்பார்க்கவே இல்லையே. அக்னி மனதில், அவர் எப்படி இங்கே வருவார்? நாம் தான் கனவு காண்கிறோம். காலையிலிருந்து அவரை பார்த்து கொண்டே இருப்பதால் நமக்கு இப்படி தோன்றுகிறது என்று தனக்கு தானே பேசிக்கொண்டு திரும்பினாள். இங்கு அபிஷேக்கும் என்னோட பொண்டாட்டியை பார்ப்பதற்கு நான் எதற்கு வெட்கப்பட்டு திரும்ப வேண்டும் என்று அவனும் அதே நேரம் திரும்பினான். அப்போதுதான் குளித்து வந்த அக்னியின் மேல் ரோஜா இதழின் மேல் உள்ள பனித்துளி போல நீர்வளைகள் ஆங்காங்கே தூறலாய் இருந்தன. அபிஷேக் அவளையே கண் சிமிட்டாமல் பார்த்து கொண்டு நின்றான். அக்னி அபிஷேக்கை பிரம்மை என்று நினைத்து கொண்டு அவன் அருகில் அன்ன நடையிட்டு சென்றாள். இதை சற்றும் எதிர்பார்க்காத அபிஷேக் திக்குமுக்காடி போனான். அவன் இதயம் வெளியில் உள்ளது என்பது போல இதய துடிப்பு அறை முழுதும் ஒலித்தது. அக்னி அவன் அருகில் சென்று தன் கைகளால் அவன் முகத்தை தொடச் சென்றாள். இதற்கு மேல் முடியாது என்பது போல் அபிஷேக் அட்மின் அக்னியை அணைத்து கொண்டான். ராம் தனது வீட்டில் அமர்ந்து படித்து கொண்டிருக்கிறான். அப்போது அவனுக்கு தொலைபேசியில் அழைப்பு வந்தது. தொலைபேசி திரையில் அந்த பெயரை கண்டதும் ஆவலாக தொலைபேசியை ஆன் செய்தான். எதிர்முனையில் கூறப்பட்ட விஷயங்களை கவனமாக கேட்டுக்கொண்டவன் பின்னர் எதிர்முனையில் உள்ளவரிடம், நம்முடைய பிளான் சக்சஸ். அக்னிக்கு என்மேல் சந்தேகம் வராதபடி பார்த்து கொள்வேன். இப்போது வரை அவள் என் சொல்படிதான் கேட்கிறாள். ஒன்றும் பிரச்சனையில்லை என்ற வார்த்தைகளை உதிர்த்துவிட்டு தொலைபேசியை அணைத்து விட்டான்.